கொண்டு இந்த வடமஞ்சு வீரர் நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். டீம் கேப்டன் ரெடியா? சோளம்பட்டி அண்ணே மாடு வருவாங்க. அண்ணே இந்த வக்கீல மட்டும் கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. அண்ணே இருந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அழைப்பிதனை ஏற்று சில விழாவினை சிறப்புக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஆனந்த குணா அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே மாடு வருவாங்க, மாட்டுக்கு வருவாங்களாம். அண்ணே இந்த விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. அண்ணே இந்த விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிரு. அண்ணே இந்த ஓரமா வந்துருங்க. எல்லா ஊர்லயும் இதே பிரச்சனை தான். விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல விழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க.
உள்ள வந்துருங்க சிவகங்கை.